ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து pomegranate வந்து அறுவடை பண்ண போகிறோம். இது வந்து ஒரு வருஷமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து இப்போ தான் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ நான் ஒரு மரத்துலேருந்து வந்து பறிக்கிறேன் pomegranate. இது வந்து ஒரு செடி தான். இதுலேருந்து வந்து எவ்வளோ பழம் கிடைக்குதுன்னு மட்டும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எத்தனை கேஜி பழம் வருது, எவ்வளோ பழம் வரும்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் உங்களுக்கு லைவாக வந்து காமிக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 80 சென்ட்டுக்கிட்ட லேண்ட் இருக்குது. இதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 செடி பக்கத்தில் இருக்குது. இப்போது வச்சப்போ 250 வச்சோம். இப்போது ஒரு 20 கிட்ட டேமேஜ் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட ஒரு 230 செடி பக்கத்தில் இருக்குது. அதில் வந்து ஒரு 180 செடியெல்லாம் ஒரு நல்லா காய்க்கிற செடியாக இருக்கும். அதுவும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பராமரிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து காய் வந்து நல்லா வரும். நம்ம தோட்டம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெங்களூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தேவனஹள்ளி, அதாவது இந்த பெங்களூர் வந்து புதிய ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட் பக்கத்தில் தான் வந்து நம்ம தோட்டம் இருக்குது.
போடும்போது என்னப்பா காட்டுங்க.
தேவனஹள்ளின்னு சொல்லுவாங்க இந்த இடம். இப்போது pomegranate அறுவடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து டிசம்பருக்குள்ளாட்டி வந்து மேக்ஸிமம் இந்த ஏரியா ஃபுல்லாகவே pomegranate தான் அறுவடை இருக்கும். இது வந்து இந்த அறுவடை முடிஞ்சதுமே வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியை வந்து நாங்கள் கட் பண்ணி விட்டுருவோம். ஃபுல்லாகவே வந்து குச்சி மட்டும்தான் இருக்கும்.
அந்த பக்கம் வா, மெதுவா மெதுவாக வீடியோ காமிச்சிட்டு அந்த பக்கம்
அதுவும் வேரில் இருக்க குச்சி மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த செடி வந்து தெளுத்து வந்துடும். அதுக்கப்புறம் தான் வந்து என்ன ஆகுன்னா பிஞ்சு வரும். பிஞ்சிலையும் வந்து எல்லா பிஞ்சையும் நாங்கள் விடுறதில்ல, நல்லா குவாலிட்டியாக இருக்கிற பூவை மட்டும்தான் விடுவோம். அப்போ தான் வந்து காயும் நமக்கு பெருசாக கிடைக்கும்.
கொஞ்சம்
சின்ன சின்னதாக இருக்கிற பிஞ்சுங்களை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அப்போவே கட் பண்ணி தள்ளுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பராக பண்ணுற விஷயம், நல்லா பண்ணுற
இந்த வீடியோஸ்லேயும் உங்கள் ஒப்பீனியனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் விவசாயம் ரிலேட்டடான கண்டென்ட் போட்டுட்ருக்கோம்.
தொழில் கற்றுக்கிட்ட போல.
கிரேப்ஸ் ஹார்வெஸ்டிங், அப்புறம் வெஜிடபிள்ஸ் ஹார்வெஸ்டிங், pomegranate harvesting ரிலேட்டடான கண்டென்ட் தான்
அது கொஞ்சம் கொடுக்கணும். பாக்ஸையும் அடிக்கடி காட்டு, சரியா?
ம், நீங்கள் போடும்போது சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கு தெரியும்.
போட்டுட்ருக்கோம். மேக்ஸிமம் நம்ம எடுக்கிற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தை சுற்றி இந்த பெங்களூர் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் எடுப்போம்.
அவ்வளோ தள்ளி போகணும்.
இங்கே நிறைய ஹார்வெஸ்டிங் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்தோட, அதாவது ஒரு செடியோட காய் தான் நான் பறிச்சிட்ருக்கேன். இன்னும் பாதி கூட நான் வந்து பறித்து முடியலை. இது வந்து லைவாக தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். வீடியோ கட் எதுவும் பண்ணலை, ஜஸ்ட் ஆடியோ மட்டும்தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தோட கேஜி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து இங்கே ஒரு கிலோ வந்து இங்கே தோட்டத்துலேருந்து வாங்குறப்ப எவ்வளோன்னா ஃபஸ்ட்டு கிரேட், அதாவது வந்து ஒரு 3 காய் வந்தாலே ஒரு கிலோ 1.25 கிலோ வர்ற மாதிரி இருக்கும். அந்த காயை இங்கே வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துலேருந்து 100 ரூபா அந்த மாதிரி தான் வந்து வெளியே எடுத்துகிட்டு போவாங்க.
வா அந்த பக்கம்
ஆனால் தோட்டத்துக்கு வெளியில் போயிடுச்சுன்னா இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிரேடு வந்து மினிமம் வந்து தோட்டத்துக்கு வெளியிலே, அதாவது இந்த தோட்டம் இருக்கிற ஏரியாங்கள்லேயே நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா 250 ரூபா கிலோ கொடுக்க வேண்டியிருக்கும் ஃபஸ்ட்டு கிரேடு காய். செகண்ட் கிரேடெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 150க்கு மேலே தான் விற்பாங்க. ஆனால் இங்கே தோட்டத்தில் வந்து கம்மியாக தான் எடுத்துக்குவாங்க.
அது மாதிரி கிளைமேட்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. இங்கே வந்து காய் விளையிற டைமில், அதாவது வந்து நம்ம பறிக்கிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஏதாவது மழை பெஞ்சுன்னா வந்து மொத்த காயுமே டேமேஜ் ஆயிரும். இப்போ கூட இங்கே வந்து 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சனால நிறைய காயெல்லாம் வெடித்து டேமேஜ் ஆகிடுச்சி. நிறைய காய் அழுகியும் போயிடுச்சு. ஒரு மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோவுக்கு மேலே வந்து காய்கள் வந்து அழுகி போயிடுச்சு. அப்புறம் வெடித்து வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, அப்புறம் உங்கள் ஊரில் என்ன விவசாயம் ஸ்பெஷலுன்னு இந்த வீடியோக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இது அறுவடை பண்ணுறப்போ வந்து நாங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு தான் அறுவடை பண்ணுவோம். இப்போ வந்து வீடியோவில் காமிக்கிறதுக்காக தான் நான் க்ளவுஸ் போடாமல் காமிக்கிறேன். இந்த போமோகிரானட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியிலே நிறைய முள் இருக்கும். அது குத்திடுச்சுன்னா கையெல்லாம் ரொம்ப ஃபிங்கர்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிடும். ஒரு 2-3 நாளைக்கெல்லாம் உங்கள் கையால் வந்து நீங்கள் எந்த வேலையுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு வந்து பெயின் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரி உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஒரு செடி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த கூடை பார்த்தாலே தெரியும். இதில் அந்த கூடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடையில் 15லேருந்து 18 கிலோ வரைக்கும் இருக்கும். ஒரு கிலோ இங்கேருந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டினா 100 ரூபாய்க்கு எடுப்பாங்க. பெரிய காயாக இருக்கும்.
தோல்ல வச்சுக்கோ.
இது ஆனால் இங்கேருந்து வெளியே போயிடுச்சுன்னா நல்ல ரேட்டுக்கு விற்பாங்க. ஏன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொஞ்சம் காசாகும்.
அப்படியே இருங்க, இன்னொரு தடவை சொல்லு.
நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 சென்ட் இருக்குது. மொத்தமாக ஒரு 250 மரம் பக்கத்துலேருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.